வேசித்தனத்தை முறிக்கிறதுனா கூட இருக்க துணைக்கிட்ட உண்மையாக நடந்துக்கணும், அன்பாக நடந்துக்கணும். அதை முதல் நீங்கள் சரி பண்ணணும். சபைலாம் சரி பண்ணாது. நான் இப்படி எகிரி வச்சு ஓட்டுருவேன். அதெல்லாம் நீங்கள் தான் சரி பண்ணணும். அதை ஓரளவுக்கு பார்க்கலாம், அது ரீச்சபிளாக இருந்தால் பார்க்கலாம். அது எத்தனை ஐயான்றது அப்புறம் யோன்னுச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் அதெல்லாம் நீங்கள் பண்ணுற வேலை தானே அது. தேவ சித்தம் கேட்குறது வேணாம் சிஸ்டர், இது வேணாம், நல்லா இல்லை அப்படி சொல்கிறது, அப்புறம் அதே வேணும்னு பண்ணுறது, இதெல்லாம் நடக்குது நம்ம வட்டாரத்தில். இங்கே இல்லை, உலகம் முழுவதும் என்னை தெரிஞ்சவங்க, என்னை பயன்படுத்துகிறவங்க, கர்த்தர் பயன்படுத்துகிறதுனால சொல்கிறேன் இதை. அப்புறம் எல்லாம் கல்யாணம்லாம் பண்ணுறது தேவ சித்தம் இல்லைன்னு தெரிஞ்சோம். அப்புறம் என்ன, அவங்க குடும்பத்தில் சண்டை நடக்கும். அந்த சண்டை ஃப்ளைங் சாஸ் மாதிரி தட்டு பறக்குது, சண்டை அடிதடி மாதிரி நடக்குது. அந்த மௌனம் இந்த மௌனம் எல்லாம் பேசுகிறாங்க. அப்போவே அந்த பாஸ்டர் அருள் சொன்னார், உன்னை கல்யாணம் பண்ணுவானா ரொம்ப கஷ்டப்படுவான். ஏன் அவன் அது ஆரம்பிக்குது.